அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம குனாஃபா செய்ய போகிறோம் சேமியா வச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப மெலிசு சேமியா அது. இந்த குனாஃபா கண்ணுக்கு உள்ள சேமியா அது. பெரிய சேமியாலாம் இங்கே கிடைக்க மாட்டேங்குது. இது நான் துபாயிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், மெலிசு மெலிசாக இருக்கும். இங்கே கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சிச்சுன்னா நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செய்யலாம். இது அரை கிலோ சேமியா அது. அப்படியே என்ன செய்யலாம், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம். பாருங்க, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்படி தான் இருக்கணும். இதுக்கு வந்து நெய் போடணுங்க. நெய் போட்டு நம்ம பரட்டி வச்சிடணும். அதுக்கு வந்து நான் என்கிட்ட பசு நெய் இருக்குல்ல, அது ஊற்றுறேன். ஒரு ஐம்பது கிராம் நெய் மாதிரி ஊற்றி வச்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நெய்யும் சேமியானும். உங்களுக்கு பசு நெய் இல்லைனாக்கா பட்டரை வாங்கி அதை உருக்கி இது மாதிரி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அது நெய்யோட மிக்ஸ் பண்ணியாச்சு. அது எப்படி இருக்கட்டும். பாருங்கள், ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கியிருக்கேன். அதையும் அதில் போடணும். ஸ்லைஸ் சீஸ் தான் என்கிட்ட இருக்குது. நம்ம வேறு சீஸ் இருந்தாலும் நீங்கள் போடலாம். அது மேலே எப்படி போடணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா வச்சுக்கணும். சும்மா லேசானதெல்லாம் வச்சா அடி பிடிச்சி போயிடும். கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒட்டாமல் வரும்.
என்ன செய்யலாம், இந்த சேமியான பாதி இது இதில் போடலாம். நல்லா அழுத்தி விட்டுக்குவோம். அது அப்படியே இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா சூடானாக்க மெல்ட் ஆயிரும், எல்லா பக்கமும் பரவிடும். இந்த சீஸ் இருக்குல்ல, அதை அதில் அப்படி வச்சிடலாம். இதுக்கு மேலே இந்த மீதி சேமியெல்லாம் வச்சுருவோம்.
அவ்வளோதாங்க. கொஞ்சம் லைட்டாக க்ரஷ் பண்ணலாம். மேலே கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனிமேல் அடுப்பில் வைக்கலாம். பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பில் வச்சுட்டேன். சிம்மில் வைக்கணும். வேகமாக வச்சா கறிக்கிற வாய்ப்பு இருக்குது. இந்த மூடியை போட்டு அப்படியே மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். திருப்பி வேறு போடணும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா மணம் வருது. மணம் வந்தாவே செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பிளேட்டில் தூக்கி பார்ப்போம். நான் எடுக்க வந்தான்னு பார்க்கலாம். ஆ, எடுக்க வருதுங்க. என்ன செய்யலாம், இந்த பிளேட்டில் லைட்டாக போட்டு பார்ப்போம். வந்துருச்சுங்க. என்ன செய்யலாம், இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. மெதுவாக பண்ணணும். கொஞ்சம் வேகமாக பண்ணால் கூட உடஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்குது. முழுசாக கிடைக்காது. அப்புறம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் போதும், மூடி வச்சிடலாம்.
பத்து நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். மேலே வந்து நம்ம பாதாம் பிஸ்தாலாம் போடணும். அது எப்படின்னு காமிக்கிறேன். இன்னொரு முக்கியமான வேலை இருக்குங்க. நம்ம இதில் சுகரே சேர்க்கல. மேலே வந்து சுகர் சிரப்பு தான் நம்ம போட போகிறோம். பாருங்கள், நான் முக்கால் கப்பு நான் வந்து ஜீனி போட்டிருக்கேன். அதை வந்து முக்கால் கப்பு நம்ம தண்ணி வச்சு சுகர் சிரப்பு தயார் பண்ணிடலாம். இந்த ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றுவாங்க. நான் இப்போ வந்து சாஃப்ரான் போடுறேன். இந்த ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், சாஃப்ரான் போடுறேன். குங்குமப்பூ இது இல்லைனாக்கா ரோஸ் வாட்டர் ஊற்றலாம். கம்மி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லைங்க. ரெண்டு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நம்ம குனாஃபா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இதில் என்ன செய்யலாம், பாதாம் பிஸ்தா வெட்டி வச்சுருக்கேன். அப்படியே ஓத்தில் போட்டுடலாம்.
ரோஸ் இதழ் இருக்குது, அதில் வைக்கலாம். பாருங்கள், இது முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். இது சுகர் சிரப்பு. நம்ம எதுலேயுமே சுகர் சேர்க்கல. இந்த சுகர் இப்போ ஊற்றணும். அப்படியே குங்குமப்பூலாம் போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் குனாஃபாய் தான். க்ரீமி இருக்குது. இது பாருங்கள், சீஸ் எல்லாம் சீஸ்லேருந்து எல்லாம் இருக்குது. எல்லாம் அது கரெக்டாக போட்டிருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.